அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். பாலத்துடைய திருவருளாலும் முருகப்பெருமான் ஆசி கொண்டு சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எத்தகைய பலன் கொடுக்குது பார்ப்போம். 22.2.2026 முதல் 28.2.2026 வரை சிம்ம ராசிக்கு என்னென்ன பலன் கொடுக்குது பார்ப்போம். சிம்ம ராசிக்குள்ள அடங்கிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது 1ஆம் பாதம் வரை சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு எத்தகைய பலன் அமையணும் அப்படின்னு நம்ம விரல் விட்டு சொல்லிட முடியாது. கண்ட சனியாக இருக்குது, அஷ்டம சனி உருவாக போகுது அப்படின்னு நினைச்சாலும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல அனைத்து கிரகம் கூடி நல்ல பலன் கொடுக்குது. குரு லாபஸ்தானத்துல அமர்ந்து சுக்கிரன், புத பகவான், சூரியன், உங்க ராசிநாதன் அனைத்து கிரகம் 7ஆம் பார்வையாக அமர்ந்து இருப்பது தொழில சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லுவோம். வண்டி வாகன யோகம் உருவாகும். புதிய முயற்சி, நான் புதிதாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா அது புதிய முயற்சியில் ஈடுபடும் போது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். அது புதுசா நான் செய்யணும், உருவாக்கணும், கண்டுபிடிப்பு எனக்கு இது இருக்குது, அதனால இது வச்சு நான் வந்து வாழ்க்கையில ஜெயிக்க போறேன் அப்படிங்கும்போது நல்லா உருவாகும். விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல அமோகமான காலம். எந்த விளையாட்டாக இருந்தாலும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், நீச்சல் வீராங்கனையாக இருக்கட்டும், ஃபுட்பால் ஆடுறவங்களுக்கு சரி, அனைவருக்கும் இந்த காலத்துல வந்து நன்மையே பயக்கும். 6 கிரகம் செவ்வாயோட சேர்ந்த சூரியன், செவ்வாயோட சேர்ந்த புதன், செவ்வாயோட சேர்ந்த சனி, அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு பகையாக இருந்தாலும் ஒரு பாவ கிரகத்தோட ஒரு சுபகிரகம் கூடும்போது அதுவே யோகம். அது பேர் கர்மா யோகம் சொல்லும். நல்ல கர்மா நடக்கும்போது நல்ல செயல் செய்யணும். கெட்ட கர்மா நடக்கும்போது கெட்டதே நடந்தே தீரும் அப்படின்னு சொல்றது. காரணம் என்ன, நல்ல கர்மா நடக்கும்போது நல்லது செய்யும். அப்போ கெட்ட கிரகமே கெட்டிலும் கெட்டிலும் ராஜ்யம்னு பழமொழி சொல்றது தான். எல்லா கிரகம் கெட்டு போயிடுச்சுனாலும் நல்லது. கெட்டவனோட நிறைய கிரகம் கூடினாலும் அது சுபத்தன்மை உண்டாயிடும். ஆகவே சனி, ராகு, சூரியன் சேர்ந்திருக்குது, புதன் சேர்ந்திருக்குது, செவ்வாய் சேர்ந்திருக்குது, சுக்கிரன் சேர்ந்திருக்குது. அப்ப அத்தனை கிரகம் 7ஆம் பார்வையாக இருந்தாலும் உங்க ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால உடல்ல சற்று மந்த நிலை கொடுக்கும், சோம்பேறித்தனம் கொடுக்கும், மந்த நிலை கொடுக்கும், சளி சம்மந்தப்பட்ட கோளாறு கொடுக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறு கொடுக்கும். ஆகவே உடல் ரீதி சற்று எச்சரிக்கையாக இருந்து உங்களுடைய மருத்துவரை கலந்து ஆலோசனை செய்து அது தகுந்தபடி சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. ஏதேனும் உள்ளுக்குள்ள ஒரு வியாதி இருந்தமா காட்டுது, ஆனா வெளியில ஒண்ணுமே தெரியல, ஆனா ஏதேனும் ஒண்ணு நம்மளுக்கு பண்ணிக்கிட்டே இருக்குன்னா இந்த கிரக அமைப்பே காரணம். டாக்டர்கிட்ட போனா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன, அது சிம்மராசிக்காரர்கள் சற்று வயதுக்கு ஏற்றபடி எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு 50 வயது கடந்தவர்களுக்குலாம் ராகு தசை நடக்கும்.
மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் பிறந்திருக்கிறவங்களும் சரி, உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்களும் சரி, அதாவது கேது தசை, சாரி ராகு தசை, சனி தசை, குரு தசை அந்த மாதிரி நடக்கக்கூடிய தன்மை உடையவர்கள் அந்த தன்மை மாற்றங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது சிறந்தது. அதே குடும்பம் மேன்மை பெறும், புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும், குடும்பத்துக்கு உண்டான பிரச்சனைகள் களையிறோட தன்மை, பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய தன்மை. நிறைய குடும்பம் வந்து பிரிஞ்சு போச்சு, நான் சண்டை போட்டோம், அண்ணன் தம்பி சண்டை போட்டோம், அக்கா ஒத்துக்கல, தங்கச்சி ஒத்துக்கல, அண்ணன் ஒத்துக்கல, மச்சான் ஒத்துக்கல அப்படின்னா எல்லாமே வந்து பேசக்கூடிய தன்மை ஏதேனும் ஒரு வகையில உங்களுக்கு நட்பு ரீதி உருவாகி அதன் மூலமா உங்களுக்கு உறவு பலம் பெறும். எங்க அப்பா காலத்துல இருந்து அந்த எங்க அத்தை உனக்கு ஒத்து வராதுன்னா அத்தையும் ஒத்து வரல, அத்தை வீட்டுக்காரனும் ஒத்து இல்லை, மாமா ஒத்து வரல, ஆனா ரெண்டு பேருமே காலம் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க பிள்ளைங்க நம்மகிட்ட உறவு கொண்டாடுவாங்க. அதனால பிரிந்து போன குடும்பமா இருந்தாலும் அதுல வந்து நம்மளுக்கு வந்து சேர்ந்து வாழக்கூடிய தன்மை சொல்லும். அப்ப அந்த மாதிரி வரும்போது நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அந்த பக்குவமா நம்மளுக்கு மனசுல வரணும். அப்ப அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன் கொடுக்கக்கூடிய தன்மை சொல்லுவோம். உறவு முறையில நல்ல அமைப்பு உண்டு. சந்திர பகவான் மனக்காரகனுங்கிறதால மனதுல ஏதேனும் ஒரு குழப்பத்தை நீங்க வைத்துக் கொண்டே இருப்பீங்க, தீராத ஆசை இருந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசியா இருந்தாலும் சிம்ம லக்னமா இருந்தாலும் தீராத ஆசை இருக்கும். ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும், சத்துருக்கள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். ஆகவே அந்த எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான போராட்டம் உங்களுக்கு உருவாக்கிட்டே இருக்கும். ஆகவே அவர் குறை சொல்றார், இவர் குறை சொல்றார், நான் என்ன பண்றது, இதனால எனக்கு பாதகம் உண்டான ஒரு பயம் சேர்ந்து கொடுக்கும். திடீர் திடீர் திடீர்னு ஒரு பயத்தை கொடுக்கும். அந்த பயத்துல இருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றதை உடனே உங்களுக்கு தெரிஞ்ச சாமியோடைய மந்திரம் சொல்லி அதை நீங்க சரி பண்ணிக்குவீங்க. நீங்க முருகா சொல்றீங்களா, நாராயணன் சொல்றீங்களா, சிவசிவா சொல்றீங்களா தெரியாது. அது தகுந்தபடி உங்களுக்கு அது சரியாகும். அந்த இறைவனுடைய நாமம் சொல்லும்போது அந்த பயத்தை வந்து வெளிப்பற்றும். ஆகவே குடும்பத்துக்கு உண்டான மேன்மை, குழந்தைகள் உண்டான மேன்மை ரொம்ப அமோகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் திருமண பாக்கியம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு. திருச்செந்தூர் முருகனை போய் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசனம் செய்யும்போது ஒரு வேண்டுதலோடு வாங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறும். பஞ்சலிங்க தரிசனம் முடிஞ்சால் செய்து வாருங்கள். அந்த மாதிரி செய்து வரும்போது உங்களுக்கு அமோகமான பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். எந்த தோல்வியாக இருந்தாலும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எப்படி வேணும் நான் வெற்றி பெற்றே ஆகணுங்கிறது மனதுல ஒரு வைராகியம் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க எத்தனை முறை விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஏந்திரிச்சு உட்காரக்கூடிய தன்மை உருவாகும் சொல்லுவோம். அப்ப எத்தனை முறை நீங்க தொழிலை வந்து நஷ்டம் அடைஞ்சிருந்தாலும் அந்த தொழில் விடாம நீங்க செய்து பிற்காலத்துல வெற்றியை பெற்றே தீருவேன் அப்படிங்கிறது அந்த வெற்றி நோக்கி செல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதனால இந்த சிம்மராசிக்காரர்கள் அமோகமான காலம் சொல்லலாம். ஆகவே இந்த சிம்மராசிக்காரர் பயமின்றி செயல்படக்கூடியவர். அதனால வழிபாடு தவறாம செய்து வரும்போது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.